என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பனின் நெற்றி குங்குமத்தை தொடுகின்ற பாக்கியம் காரணத்தோடுதான் இன்று இந்த நாளில் உனக்கு கிடைத்திருக்கின்றது. யாருக்கும் கிடைக்காத ஒரு வரம் உனக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அதை என் பிள்ளை சரியாக நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்பனின் நெற்றி குங்குமத்தை தொடுவது எத்தனை அத்தனை முடியுமோ நீ நினைத்து விட்டால் அது நடக்கக்கூடிய விஷயமா? நிச்சயமாக முடியாது. இந்த கருப்பனை கண்டாலே பயந்து இரண்டடி பின் வைக்கின்ற குழந்தைகளுக்கு மத்தியில் என் பிள்ளை நீ தைரியமாக என்னை எதிர்நோக்குவாயானால் என் பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கின்றது. அதற்கு இன்னொரு காரணம் என்ன தெரியுமா? நீ தவறாக செய்திருந்தால் நிச்சயமாக என்னை கண்டு பயந்து ஓடிருப்பாய். உனக்கு தவறு இல்லாதனால்தான், உனக்குள் எந்த ஒரு கள்ள கபடமும் இல்லாததான் இது உனக்கானதாகும் கிடைத்திருக்கின்றது. அதனால் கருப்பனின் அன்பை புரிந்து கொண்டு இன்று உன் அப்பன் என் வாக்கினை நீ தே கேட்கத் தொடங்கு. கருப்பன் நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக நடத்தி கொடுக்கும். எந்த காரணத்திற்காகவும் இந்த கருப்பன் உன்னை விட்டு ஒரு அடி கூட நகர்ந்து சென்று விட மாட்டேன். இந்த நேரத்தில் என் நெற்றி குங்குமத்தை தொட்ட உனக்கு நான் சொல்ல போகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கான சத்திய வாக்காக உன் கைகளில் கொடுக்கும். சர்வ நிச்சயமாக இதையெல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். அப்பனின் அன்பினை உன் வாழ்க்கையில் நடத்த போகின்ற அற்புதத்தெல்லாம் சற்று யோசித்து பார். இது நாள் வரையிலும் நீ பட்ட ஒவ்வொரு துன்பங்களும் நீ அனுபவித்த ஒவ்வொரு கஷ்டங்களும் உனக்கான நல்ல தீர்வினை கொடுக்கக்கூடிய நேரம் இந்த கருப்பனுக்கு வந்து விட்டது. இத்தனை காலமும் நீ எந்த ஒரு விஷயத்தினால் இந்த வாழ்க்கையின் மீது வெறுப்பினை கொண்டால் அந்த ஒரு விஷயத்தை நீ அடையப் போகின்றாய். என் குழந்தை, உன்னுடைய சந்தோஷத்தை நீ உன் கைகளில் மீட்டெடுக்கப் போகின்றாய். இழந்து விட்டதாக நினைத்த ஒரு விஷயம் இனிமேல் நாம் கனவில் கூட நடந்து விட முடியாது. நினைத்த விஷயத்தை இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் உனக்கு கொடுக்க வேண்டும் என்று சத்தியமாக்கி தருகின்றேன். இத்தனை காலமும் இதற்காக வருந்தினாயோ, இத்தனை காலமும் எந்த ஒரு விஷயத்திற்காக நீ வேதனைப்பட்டாயோ அதை நான் உன் கைகளில் கொடுக்க போகின்றேன். ஆனால் கொடுத்துவிட்ட பிறகு கூட உன்னுடைய மனதிற்குள் திருப்தி அளிக்கவில்லை. ஏனென்றால் உன்னுடைய மனதிற்குள் அது சரியான எண்ணங்களை கொடுக்கவில்லை. என் தங்க பிள்ளையே, அந்த நொடி நீ சற்றென்று யோசிக்கக்கூடிய நேரமாகும். வாழ்க்கையில் ஏதோ ஒன்று உனக்கான முழுமையான மனநிறைவை தந்திருக்க வேண்டும். அதை அந்த விஷயம் உன் கைகளில் கிடைத்த பிறகு உனக்கு அது கிடைக்கவில்லை என்றால் நீ யோசிக்கத்தானே வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கவிருக்கின்ற சில உண்மைகளை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றார் போல நீ உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் இந்த கருப்பன் நுழைந்திருக்கும் போது சில விஷயங்கள் சில ஏற்ற தாழ்வுகளோடு உன் வாழ்க்கையில் நடக்கும். இதையெல்லாம் புரிந்து கொண்டு உனக்கான ஒவ்வொன்றையும் அடைந்திட என் பிள்ளை நீ எப்போதும் தயாராக இருந்து விட்டாலே போதும். இந்த வாழ்க்கை கொடுப்பதை தரமானதாக நிச்சயமாக உன் கைகளில் கொடுக்கும். எந்த நேரத்தில் என்ன நடந்து விட்டதோ என்று எண்ணி என் பிள்ளை நீ வேதனைப்படுவதை விட என்ன நடந்தால் நமக்கு நம் கருப்பன் துணை இருக்கிறான் அல்லவா என்று நினைத்து விட்டால் அந்த நொடியே அந்த துன்பத்திலிருந்து நீ வெளிவந்து விடுவாய். என் நெற்றி குங்குமத்தை தொட்டு அந்த நேரம் ஒரு சக்தி கிடைத்திருக்கும். அது என்ன தெரியுமா? எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நேர்மறையாக எடுத்துக்கொள்ளக்கூடிய சக்தி. யார் சொன்னாலும் உன்னுடைய மனது பிறரால் இருக்கக்கூடிய சக்தி. உனக்கு எந்த விஷயம் நடந்தாலும் அதில் தெளிவோடு இருக்கக்கூடிய ஒரு சக்தி. தேவையற்ற எண்ணங்களை பற்றி யோசிக்காமல் நல்லதை பற்றி மட்டும் சிந்திக்கக்கூடிய ஒரு சக்தி. இதையெல்லாம் நீ நெற்றி குங்குமத்தை தொட்டபோது உனக்கு கிடைத்தது. இதோடு சேர்த்து என் பிள்ளை உன் வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும். அதற்கு நீ என்னெல்லாம் செய்ய வேண்டும் என்பதையும் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னென்ன கிடைத்திருக்கின்றது, இந்த வாழ்க்கை உனக்கு எதையெல்லாம் தந்திருக்கின்றது என்பதையும் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு இப்போது வந்துவிட்டது. அப்பனின் அன்பும் உனக்கு முழுமையாக நிறைந்திருக்கும் போது தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் சிந்திக்க வேண்டிய அவசியம் உனக்கில்லை. அத்தனை வலிமையும் நான் உனக்குள் பாய்ச்சிவிட்டேன். நீ எதையெல்லாம் கடந்து வர வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதையெல்லாம் கடந்து வா. உனக்குள் மன வலிமையை நான் தந்து கொண்டிருக்கின்றேன். இத்தனை காலமும் நீ இழந்தது போதும், இதற்கு மேலும் இழப்பதற்கு ஒன்றுமில்லை என்று நினைக்கின்ற என் பிள்ளை நான் எல்லாவற்றையுமே உன் கைகளில் கொடுப்பேன் என்கின்ற உத்திரவாதத்தினை இன்று நான் தந்து விடுகின்றேன். என் பிள்ளையே, இந்த கருப்பனினுடைய அன்பு அவ்வளவு எளிதில் யாரையும் எதுவும் செய்து விடாது.
ஏனென்றால் அப்பனின் அன்பு உன்னை வாழ வைக்கும். அப்பனின் அன்பு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கானதை பெற்று கொடுக்கும். அதற்கு நான் அன்பு வைத்து விட்டால் மட்டுமல்ல, அன்பை உனக்கு நான் கொடுப்பதற்கு நீ என்னெல்லாம் செய்திருக்க வேண்டும் தெரியுமா? யாருக்கும் எந்த ஒரு கெடுதலையும் செய்திருக்க கூடாது. யாருக்கும் யார் வாழ்க்கையிலும் எந்த ஒரு துன்பங்களையும் நீ கொடுத்திருக்க கூடாது. நல்லதை நீ நடத்திருக்க வேண்டும். நல்லதையே செய்யாவிட்டாலும் யாருக்கும் எந்த கஷ்டங்களையும் நீ கொடுக்காமல் இருந்தாலே போதும். யாருடைய கண்ணீருக்கும் காரணமாகாமல் இருந்தாலே போதும். இந்த கருப்பன் நிச்சயமாக தன்னுடைய அன்பினால் உன் வாழ்க்கையில் பல வாக்கினை கேட்கின்ற வாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கின்றது. இந்த நேரத்தில் நீ எண்ணி மனமகிழ்ச்சியோடு இரு. என் பிள்ளையே, இந்த நாளில் கருப்பனை கண்டு இந்த அப்பனின் நெற்றி குங்குமத்தை நீ தொட்டிருக்கிறாய் என்றால் நிச்சயமாக ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது என்றுதான் அர்த்தம். இந்த அதிர்ஷ்டத்தை காண என் பிள்ளை இப்போது இனி வரப்போகின்ற ஒவ்வொரு நாளும் என் பிள்ளையின் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற மாற்றங்கள் ஒவ்வொன்றும் நீ நினைத்தது போல உனக்கான மன மகிழ்ச்சி கொடுக்கும் என்பதை உறுதி செய்யத்தான் இந்த அப்பன் இப்போது வந்து கொண்டிருக்கின்றேன். எதிர்பார்த்ததையெல்லாம் அடைந்துவிட முடியாது. சந்தேகத்தோடு பார்க்காதே. எதுவாக இருந்தாலும் அது நமக்கானது என்றால் அதை வந்து சேரும் என்கின்ற நம்பிக்கையோடு நீ ஒவ்வொரு முறையும் உன்னுடைய முயற்சியை மட்டும் கைவிட்டு விடக்கூடாது. தோல்வி வாழ்க்கையில் நிச்சயமாக வேண்டும். ஏன் தெரியுமா? தோற்றால்தான் நீ சென்று கொண்டிருப்பது எப்படிப்பட்ட விஷயம், இனிமேல் அதை எப்படி சரி செய்து கொள்ள வேண்டும், அதில் என்னென்ன தவறு செய்தாய் என்பது போன்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு கிடைக்கும். இதையெல்லாம் நீ இந்த வாழ்க்கையில் உனக்கானதை நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். எந்த நேரத்தில் என்ன நடந்தாலும் சரி, எந்த விஷயம் உன்னை ஆட்டி படைத்தாலும் சரி, அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய திறமை உனக்கு இந்த இந்த அப்பன் கொடுத்திருக்கின்றேன். என் நெற்றி குங்குமத்தை தொட்ட உனக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கும் சர்வ நிச்சயமான விஷயங்களாக மாறிவிடும். இப்படி கூட நம் வாழ்க்கையில் நடக்குமா, இப்படி கூட கருப்பன் நமக்கு நடத்தி கொடுப்பானா என்று நீ வியக்கின்ற அளவிற்கு இந்த விஷயங்கள் எல்லாம் உன்னை பின்தொடர்ந்து வரும். கருப்பன் ஒரு நாளும் உன் வாழ்க்கையில் உனக்கு கெடுதல்கள் நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னது கிடையாது. அப்படி ஒன்று நடந்து விட்டாலும் அதை இந்த கருப்பன் நடு தடுத்து நிறுத்துவது உனக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கின்றேன். அப்பனின் வாக்கு என்னவென்று தெரியாமல் தேவையில்லாத எந்த ஒரு சிந்தனைகளையும் உனக்குள் வளர்த்து கொள்ளாதே.
நம் வாழ்க்கையில் எதையெல்லாம் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அதையெல்லாம் உன் கண் முன்னால் நடத்தி கொடுப்பேன். நீ கேட்கின்ற போதிலே உனக்கு தந்து விடுவேன். நீ நினைத்த மந்திரத்தில் அது உனக்கு சரியான நேரத்தில் நிச்சயமாக மற்ற நேரத்தில் உனக்கு கிடைக்கும். எந்த ஒரு பலனும் இல்லை என்பது நிச்சயமாக உன் அப்பன் எனக்கு தெரியும். ஆனால் நான் தரப்போவதை நீ எதிர்பார்க்கின்ற நேரத்தில் உன் கைகளில் கொடுப்பேன். அதை பெற்றுக்கொள்ள எப்போதும் நீ தயாராக இருந்து கொண்டிருந்தாலே போதும். இனி வரப்போகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நான் நிச்சயமாக உனதாக்கி கொடுத்து விடுவேன் என்பதை என் பிள்ளை நீ புரிந்து கொண்டாலே போதும். எப்பேற்பட்ட துன்பத்திலும் என் பிள்ளை இருந்து உன்னை மீட்டெடுக்க நான் தயாராக இருக்கின்றேன். இந்த துன்பங்கள் எல்லாமே உனக்கானதாக என் பிள்ளை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு தரக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளையும் உன் கண் முன்னால் நிகழ்த்தி கொடுப்பேன் என்பதை புரிந்து கொண்டு தேடி வந்த இந்த கருப்பன் நடத்தக்கூடிய அற்புதங்களை மனதில் எண்ணிக்கொண்டு எப்போது மன மகிழ்ச்சியோடு இரு. முகத்தில் ஒரு சிறு புன்னகை இருந்தால் போதும், அந்த புன்னகை உன்னை வாழ வைக்கும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதை மட்டும் மறந்து விடாதே.